அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்? மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போது ரெண்டு கிலோ பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்குவோம். தேங்காய் எண்ணெய் வந்து அரை லிட்ரு ஊற்றிக்கோங்க. நெய் இரநூறு கிராம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் ஒரு கிலோ, தக்காளி எண்ணூறு கிராம், தயிர் முந்நூறு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், சீரகம் எல்லாம் போட்டு பொடியாக்கி போட்டுக்கோங்க. அடுத்து நல்லா வெந்ததும் உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறோமோ அந்த பாத்திர அளவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வைங்க. அடுத்து மல்லி மல்லி போட்டுக்கோங்க. புதினா போட்டுட்டு ரெண்டு எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அரை லிட்ரு பால் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம பால் எதுக்கு ஊற்றுறோம்னா அரி அரிசி வந்து குழையாமல் இருக்கிறதுக்கு ஊற்றிட்டா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ நான் இப்போது ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை நான் இப்போ போட்டுக்கிறேன். போட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பிரியாணி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க நீங்களும். நம்ம எந்த அளவுக்கு மசாலா சேர்க்கோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அடுத்து வந்து நெய் ஊற்றிக்கலாம். நூறு கிராம் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மல்லி புதினா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். தம் போட்டுருவோம். ஒரு இருபது நிமிஷம் தம் போட்டுருங்க. தம் போட்டுட்டு அடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். டேஸ்டியான மட்டன் பிரியாணி ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.